வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 12/2/2025, குரோதி வருடம் தை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:35, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று இரவு 8:12 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு 8:24 வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 8:24 வரை பூராடம், பின்பு உத்திராடம். மேஷராசி நேயர்களே, தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவுகள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி செலவுகள் கூடும். கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் மென்மையான நிலை ஏற்படும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் நிதானம் தேவை. அலைச்சல்களினால் குழப்பங்கள் வந்து நீங்கும். மகிழ்ச்சிகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை முயற்சிகள் கைகூடும். ரோகிணி அனுசரித்து நடந்து கொள்ளவும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். திடீர் குழப்பங்கள் வந்து நீங்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் அதிகமாகும். மாற்றங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் பிரச்சனைகள் தீரும். திருவாதிரை பொருள் வரவுகள் கூடும். புனர்பூசம் மாற்றங்கள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிர்பாராத திடீர் செலவுகளின் மூலம் சேமிப்புகள் குறையும். பொறுமையுடன் செயல்படவும். பணியில் அலைச்சல்கள் அதிகமாகும். எதிலும் லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களின் மீது குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. மகிழ்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் பேச்சுக்களில் நிதானம் தேவை. சிம்மராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலன் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள்.
எதிலும் முயற்சிகள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உருவாகும். வியாபாரத்தில் சாதகமான நிலை உருவாகும். சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் செலவுகள் குறையும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் அலைச்சல்கள் கூடும். கன்னிராசி நேயர்களே, உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் ஆதாயங்கள் உண்டாகும். மற்றவர்களின் மூலம் சாதகமான சூழ்நிலை உருவாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வீர்கள். சித்திரை வளர்ச்சிகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பணியில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் அனுபவங்கள் அதிகமாகும். நிதானமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சிக்கல்கள் தீரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை மகிழ்ச்சியான நாள். சுவாதி அனுபவங்கள் கிடைக்கும். விசாகம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். விருச்சிக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நெருக்கம் உண்டாகும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். விசாகம் மனக்கசப்புகள் நீங்கும். அனுஷம் வளர்ச்சிகள் கூடும். கேட்டை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தனுசு ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் யோசித்து செயல்படவும். பேச்சுக்களில் நிதானம் தேவை. உடன் இருப்பவர்களிடம் ஒத்துழைப்பான சூழ்நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை தொடர்பான விஷயங்களில் நிதானம் தேவை. எதிலும் யோசித்து செயல்பட்டால் லாபங்கள் அதிகமாகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் ஆர்வம் உண்டாகும். பூராடம் லாபங்கள் கிடைக்கும். உத்ராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நட்புகள் கூடும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். நன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
உத்திராடம் மனக்கசப்புகள் நீங்கும். திருவோணம் கௌரவங்கள் கூடும். அவிட்டம் மாற்றம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் வளர்ச்சிகள் கூடும். சதயம் மாற்றங்கள் உண்டாகும். பூரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்றி உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் கடமைகள் அதிகமாகும். அலைச்சல்கள் கூடும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். உத்திரட்டாதி மனக்கசப்புகள் நீங்கும். ரேவதி அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.